Pennagaram அன்னை உணவகம். இது ஏழைகளுக்கான உணவகம். ஏடா மாசா டைலாக்லாம் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, உண்மையிலேயே தான். இத்தனை நாள் இல்லாமல இன்றைக்கி டே எயிட். இன்றைக்கி எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம். நாங்கள் போட்ட சாப்பாடு அரை மணி நேரத்தில் ஆச்சு. அதுக்கான காரணம், நாம் இப்போ அந்த இடத்துல தான் ரெகுலராக புதன்கிழமையும் சனிக்கிழமையும் சாப்பாடு போடுறோன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருச்சு, நிறைய பேர் வராங்க. இன்றைக்கி யார் ஸ்பான்சர்னு கேட்டிங்கன்னா என்னுடைய தம்பி மாதேஷ் தான். அவன் சார்பாக தான் இன்றைக்கி வந்து ஸ்பான்சர் போட்டு சாப்பாடு போடுறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் பண்ணுறோங்க, எங்களுக்கோசரம் ஒரு நாள் சாப்பாடு நீங்கள் போடுங்க, நாங்கள் எல்லா செலவையும் வாங்கி தரேன்ட்டு. மிக்க மகிழ்ச்சி, பண்ணுவோம்.